ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற லவங்கப்பூவை அறுவடை பண்ணிக்கலாம். இந்த லவங்கப்பூ ரொம்ப சின்னதாக தான் காய்ச்சிருக்கு எனக்கு ஃபஸ்ட் ஈடுன்றதுனால. இப்போ இது எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். நாங்கள் ஒரு பாட்டில் தான் வச்சுருக்கோம், ஒரு தொட்டியில். இவ்வளோ லவங்கப்பூ வந்திருக்கு.
இந்த பூத்தது மேலே இருக்குது பாரு, அதை காமி. அங்கெல்லாம் பூத்துட்டு இருக்குது. இது காமிடா, இதை காமிடா, பார்த்துக்க.
இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பறிச்சிட்டோம். இதை ஒரு 5 நாள் வெயிலில் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு கிராம்பு ரெடி ஆகிடும். ஆனால் இது பாருங்கள், சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது. பாட்டில் வச்சு வளர்க்குறதுனால சின்னதாக இருக்கா என்னன்னு தெரியல. பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள், சின்னதாக இருக்குது. இந்த பூக்கிறதுக்குள்ளே பறிச்சிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் 1 2 எனக்கு பூத்துடுச்சு. சரி, அப்போ தான் பறிச்சிட்டோம். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.